வணக்கம், வணக்கம், வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்கள், நூத்தி எட்டு நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்கிறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏ எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ அவன் இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பா பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைக்க குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனா இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் சிம்ம ராசிக்கு, அதாவது ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை நூத்தி எட்டு நாட்கள். இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்கள் கடக கடகராசிக்கு பார்த்துட்டு இப்போ சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிக்கு சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள். பொதுவா சிம்ம ராசிக்கு ஆறு ஏழுக்குரியவன். இந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து வக்ரம் வக்ரம் பெறும் பொழுது ஒரு கூட்டு முயற்சி ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, யாரெல்லாம் கூட இருந்து குழி பறிச்சாங்களோ அவங்களாம் ஐயா அப்பா சாமி ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலை உருவாக்கக்கூடியது அந்த ஏழாம் இடத்துல சனிபகவான் வக்ரம் பெறும் பொழுது. நண்பர்களால், கூட்டு தொழில்களால், கூட இருந்து குழிபறித்தவர்களால் அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய ஒரு முன்னேற்றமான காலம் நிச்சயமாக ஏற்படும். மனைவி, கணவன் என்றால் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், மனைவிக்கு ஏற்பட்ட உடல் நோய்கள் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். நண்பர்களால் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் முன்னேற்றங்கள், வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில், அதாவது பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய நிலை, ஒவ்வொரு மனிதர்களையும் சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை அடைய அடையக்கூடிய நிலை ஏற்படும். எந்த மனிதர்களை எந்த வியாபாரத்துக்கும் எந்த உத்தியோகத்திற்கும் யாரை சந்தித்தாலும் தடையின்றி அது வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடியது. உலக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம்தான் ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் வந்து அரசாங்க உத்தியோகம் இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த தொழில்கள் இருந்தாலும் சரி, சொந்த வியாபாரம் வருமானம் முன்னேற்றம் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழில் என்றாலும் சரி, இதுவரை ஏற்படாத ஒரு முன்னேற்றங்கள், ஒரு சாதிக்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிச்சயமாக இந்த நூத்தி எட்டு நாட்கள் சனிபகவான் வக்ரம் பெறும் பொழுது அதிகப்படியான யோகத்தை ஏற்படுத்துவார். அதுல வந்து மாற்றமே இல்லை. சனி பகவான் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடத்தை, சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது, அதாவது நிறைய உயர்ந்த மனிதர்கள் ஒரு பிரச்சனைக்கு ஒரு மனிதரை சந்திக்க போகும்போது அவர்களால் வந்து அந்த காரியங்கள் தடைப்பட்டிருக்கும். அவர்களே கூப்பிட்டு அந்த காரியத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்துவதுதான் இந்த சனி வக்ரமான காலங்கள். ஏற்கனவே ஒரு ம ஒரு பெரிய மனுஷனை சந்திச்சு ஒரு காரியத்துக்காக சந்திச்சிருப்பீங்க. ஒரு அரசாங்கத்தையோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களையோ, ஒரு இல்லாட்டி ஒரு வேலை வாய்ப்புக்காகவோ அரசாங்க உத்தியோகத்திற்காகவோ ஒரு பெரிய மனிதரை சந்தித்து அவங்க வந்து ஒரு தள்ளி வச்சிருப்பாங்க. உங்களுடைய காரியங்களோட ஃபைலோ உங்கள் பேப்பரை தள்ளி வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்களே கூப்பிட்டு அந்த காரியத்தை உங்களுக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவாங்க. எந்த காரியம்னா ஒரு ஒரு வியாபாரத்துக்காகவோ, வியாபாரம் சம்மந்தப்பட்டதோ, ஒரு தொழில் சம்மந்தப்பட்டதோ, ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை ஒரு பெரிய மனிதன் சந்திக்கு அவர்கள் அதை தடை செய்து நிறுத்தி வைத்திருப்பார்கள். அவர்களே அந்த காரியத்தை வெற்றியாக முடித்து வைப்பார்கள். அதுதான் அந்த வக்ரம் பெற்ற காலங்களில் ஏற்படக்கூடிய யோகங்கள். அதாவது உங்க மேல வந்து அப்பதான் ஒரு பரிவு பாசம் வரும். ஏ அவனுக்கே செஞ்சிடலாம்ப்பா, அவனுக்கே அந்த பொறுப்பை கொடுத்துடலாம், அவனுக்கே அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துடலாம், அவனுக்கே அந்த வியாபாரத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதால் வக்ரம் பெறுகின்ற நிலை. வக்ரம் அப்படின்னா சனிபாடு உக்ரம் வந்து குறையுதுன்னு அர்த்தம். சனிபானுடைய உக்ரம், உக்ரமான பலன்கள் குறையுது, அப்ப நன்மையான பலன்கள் அதிகப்படுது. அதனுடைய அர்த்தமே அதுதான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட யோகங்களை வழங்கக்கூடிய நிலையில் சிம்மராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் உறுதியாக ஏற்படும். அடுத்து இந்த ஒன்பதாம் இடத்தை மூன்றாம் பார்வையை பார்த்த பலன்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபான் வக்கரம் பெற்று சிம்ம ராசி ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள், பிரச்சனைகள், மண்டை காயம், மண்டை காயம், மண்டை மூளையெல்லாம் என்னமோ மாதிரி பாதி, என்னடா எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, எங்கே போனாலும் ஏதாவது நிம்மதி இல்லாத ஒரு காலங்கள் இருக்கும். மண்டை காயுது, மண்டை மூளையை வேலை செய்ய மாட்டேங்குது, நாம் ஒன்று செஞ்சு அங்கே ஒன்று நடக்குது அப்படின்னு ஏற்படக்கூடிய ஒரு காலங்களிலிருந்து ஒரு விடிவு காலம். எல்லாம் அந்த மண்டை மூளைக்கெல்லாம் என்னென்ன திட்டங்கள் போட்டு அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலங்களாக ஏற்படும். முயற்சிகள், மனதில் தோன்றக்கூடிய ஆசைகள், லட்சியங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலத்தை உருவாக்கக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலத்தை உருவாக்குவது. சுய சிந்தனைகள், சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலங்களாக இந்த வக்ரம் பெற்ற காலங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். பிரச்சனைகள் தீரும். உங்களை தேடி வந்த பிரச்சனை கண்ணுக்கு தெரியாம ஓடக்கூடிய, உங்களை விட்டு ஓடக்கூடிய பிரச்சனைகளை உங்களை விட்டு ஓடும். நலம் பெருகும், சுகம் தரும், சுகம் சுகமான வாழ்க்கை ஏற்படுத்தும். மனை கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பு பெறும், கூட்டு தொழில் சிறப்பு பெறும், ஷேர் மார்க்கெட் தொழில் சிறப்பு பெறும். ஆக இத்தனை யோகங்களும் மாறக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இந்த வக்ரம் பெற்ற காலங்களால் ஏற்படுகின்றது. அடுத்து சனி பகவான் உங்களுடைய நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது பூமி, இடம், வீடு, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாயின் உடல் நலங்கள், வாகன யோகங்கள், வாகனத்தால் அடிக்கடி வாகனத்தில் பழுது ஏற்படுறது, அதெல்லாம் தீரும். வாகன பழுது, வாகனத்தில் அடிக்கடி பழுது ஏற்படும், உடல் நோய்கள், சுகாதார பிரச்சனைகள், பூமி, இடம், வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகளாம் தீரும், சுகாதார பிரச்சனைகளை முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலங்கள் கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? நான்காம் இடம் ஒரு சுகத்தை தரும், சொத்துக்களை சுகத்தை தரும், சொத்தை தரும், தாயின் உடல் நலம் தரும், வாகன நல்ல வாகன யோகத்தை தரும், வாகனத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஆக சிம்ம ராசிக்கு இதெல்லாம் வந்து வக்ரம் பெற்ற காலங்களில் கூடுதலாக ஏற்படுகின்ற ஒரு உக்கிரகம் குறைந்து, வக்ரத்தினால் உக்கிரகம் குறையும், வக்ரத்தினால் உக்கிரகம் குறையும், நல்ல யோகங்கள் ஏற்படும். ஆக இது வந்து சிம்ம ராசிக்கு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஏதாவது வேறு தா ஒரு மோசமான தசாபுத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் தடப்பட தான் செய்யும். சனி பகவானுக்கு எதிரியாக பகை கிரகத்தினுடைய தசாபுத்திகள் ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த பலன்கள் கொஞ்சம் தடப்படும். அப்போ நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.